அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாத சொல்லை கண்டறி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணத்தில் ஆறாவது டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாதை கண்டறி அப்படின்றது. இதில் வந்து பாருங்கள், பொருந்தாத சொல் கர்நாடகா, கேரளா, இலங்கை, ஆந்திரா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற நாட்டுடைய சம்மந்தப்பட்டது. க கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தம் இந்தியாவோட சம்மந்தப்பட்ட மாநிலங்கள். ஸோ அப்போ பொருந்தாதது இது இலங்கை. இது லாஸ்ட் டைம் group 4ல் கேட்ட கொஸ்டின், ஓகேங்களா. விளக்கம் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்தியாவில் உள்ள மாநிலங்கள். இலங்கை வந்து ஒரு தனி நாடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்களா கேட்டிருக்காங்க. ஸோ பொருந்தாத சொல்லை கண்டறி. அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறி. கண்ணன், கயல்விழி, மாணவர்கள், காகம். ஸோ இதில் வந்து கண்ணன், கயல்விழி, மாணவர்கள் இது எல்லாமே என்னத்தை குறிக்குது? நம்மளுடைய ஆறு அறிவு உள்ள ஜீவன்களை குறிக்குது. ஆனால் காகம் அப்படின்றது வந்து ஐந்தறிவு உள்ளது. பாருங்கள், இதெல்லாம் தான் உயர்திணை, காகம் அப்படின்றது அக்ரிணை. பொருந்தாத சொல்லை கண்டறி. ஆடு கத்தும், யானை பிளிரும், குயில் கொஞ்சும், மயில் அகவும் அப்படின்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குயில் வந்து எங்கே கொஞ்சும்? கிளி தானே கொஞ்சும். கிளி கொஞ்சும் அல்லது பேசும். அப்போ குயில் வந்து கூவும் அப்படின்றதான் சரியான ஆன்சர். அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறி. கூவும், கனைக்கும், கரையும், அகவும், அலறும். ஸோ இதில் வந்து கனைக்கும் அப்படின்றது வந்து விலங்கை குறிக்குது. மற்ற எல்லாமே எதை குறிக்குது? பறவையை குறிக்குது. அடுத்தது விளக்கம் பாருங்கள். கூவும், கரையும், அகவும் இதெல்லாமே பறவை ஒளிமரபு. இது வந்து பார்த்திங்கன்னா கனைக்கும் அப்படின்றது விலங்கோட ஒளிமரபு. பொருந்தாத சொல்லதை கண்டறிக. குழந்தை, குட்டி, பார்ப்பு அப்படின்றது மூணுமே வந்து இளமை பெயர்கள். ஆனால் மனிதன் அப்படின்றது வளர்ந்த ஒரு மனிதனை குறிக்குது, ஓகேங்களா. அடுத்து வந்து பொருந்தாத சொல் பாருங்கள். மாணிக்கம், முத்து, பவளம், சங்கு, கிளிஞ்சல் அப்படின்றது. ஸோ விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கும் கிளிஞ்சலும் தான் வந்து பொருந்தாத சொல். ஏன் அப்படின்னா மாணிக்கம், முத்து, பவளம் எல்லாமே விலை உயர்ந்த கற்கள், ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், பொருந்தாத சொல் மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். ஸோ கிளிஞ்சல் வந்து கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை தான் வரணும். இல்லம் அப்படின்றது பொருந்தாது. அதுக்கான விளக்கம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம். ஸோ பொருந்தாதது என்னது? இல்லம். அதையே திரும்ப கேட்டிருக்காங்க. நிலம், காற்று, வானம், மலை, நெருப்பு. ஐம்பூதங்களில் மலை வந்து கிடையாது இல்லையா? ஸோ அதனால் அது இல்லை. அடுத்து வந்து அருவி, சோலை, ஆறு, கடல், ஏரி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோலை அப்படின்றது வந்து என்னது? நிலப்பகுதியை குறிக்குது. மற்ற எல்லாமே என்னது? நீர்ப்பரப்பை குறிக்குது. பொருந்தாத சொல்லதை கண்டறி. அதாவது நிற்பன, ஊர்வன, பரவின, பரப்பன, நடப்பன அப்படின்றது பரவின அப்படின்றதான் பொருந்தாதது. அடுத்தது பொருந்தாத சொல்லை பாருங்கள். பொறா கொடுப்பதுவும் தமிழி அண்ணா. அண்ணன் அப்படின்றது என்னது? பொருந்தாது. ஏன் அப்படின்னா மற்ற எல்லாமே இந்த உயிரலைப்படைகள் அளப்படைகளில் வர எழுத்துக்கள். பொருந்தாத சொல்லதை கண்டறி. கெடா எடுப்பதுவும் தமிழி. ஸோ அரங்கம் அப்படின்றது பொருந்தாதது. அடுத்து வந்து பாருங்கள், அதே கொஸ்டின் அப்படியே திரும்ப கேட்டிருக்காங்க பாருங்கள். அண்ணா அப்படின்றது என்னது? பொருந்தாதது. அடுத்து பொருந்தாத சொல் வாழ் இல்கை, சங்கு, நெஞ்சு, கண்ணன் அப்படின்றது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை அப்படின்றது வந்து பொருந்தாதது. ஏன் அப்படின்னா சங்கு, நெஞ்சு, கண்ணன் ஒற்றளப்படைகள். வாழ்க்கை அப்படின்னு ஒற்றளப்படையில் இரு இல்லு எனும் இரண்டு இடையின மெய்யெழுத்துக்கள் அளப்பெடுக்காது அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இலக்கணத்தில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பின்வரும் இலக்கண குறிப்புகள் இனத்தில் சேராத ஒன்றை தேர்க. ஸோ அதுதான் பண்றது கேட்டுருக்காங்க. வாழ்க்கை அப்படின்றது இரு இல்லையும் வந்து என்ன பண்ணாது, இடையின மெய்யெழுத்துக்களை வந்து அடப்பெடுக்காது. அதனால தான் சொல்கிறாங்க. அடுத்தது பொருந்தாத சொல்லுவாங்க. பார்த்தான், சொன்னான், பெற்றான், நடப்பான். ஸோ நடப்பான் அப்படின்றது என்னது? அதாவது பார்த்தான், சொன்னான், பெற்றான், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறந்த கால இடைநிலை. நடப்பான் அப்படின்றது எதிர்கால இடைநிலை. அதனால் அது பொருந்தாது. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றார். ஸோ நடித்தார் அப்படின்றது என்ன குறிக்குது அப்படின்னா மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிகழ்கால இடைநிலை. நடித்தார் அப்படின்றது இறந்த காலத்தை குறிக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாத சொல் பாருங்கள். பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள் அப்படின்னா நடித்தார் அப்படின்றது பொருந்தாது. மேலே பார்த்தா இல்லைங்களா. பெரு, நடு, சுடு, கெடு, விடு, வீடு அப்படின்றது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடு அப்படின்றது மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர். வீடு அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். விடு அப்படின்னு வந்தால் அது முதல்நிலை தொழிற்பெயர் தான். சூடு, நாடு அப்படின்னு வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுவும் மு முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஸோ இது இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி எட்டாவது வரைக்கும் போட்டிருக்கேன். ஓகேங்களா. ஸ்கூல் புக் இலக்கணம் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு செம்ம தெளிவாக புரிஞ்சிடும். முப்பத்தி ஒன்பது கொஷின் லாஸ்ட் டைம் இலக்கணத்தில் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த டைம் நமக்கு ரொம்ப ரொம்ப பேர் மினிமம் கம்மியாக வச்சாலும் முப்பத்தஞ்சு கொஷின் இலக்கணத்துலேருந்து வரப்போகுது. ஓகேங்களா. அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிக. முதல் நிலை தொழிற்பெயர் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. வீடு அப்படின்றது முதல் நிலை அல்லாத தெரிந்த அல்லாத தொழிற்பெயர். அதாவது முதல் நிலை தொழிற்பெயர்னா எல்லாமே சின்ன, அதை மீன் என்ன சொல்கிறது, குறில் எழுத்துக்களாக வரும். முதல் நிலை தெரிந்த தொழிற்பெயர்னா அது வந்து நெடில் எழுத்துக்களாக வரும். ஓகேங்களா. பொருந்தாத சொல்லு பாருங்கள். செம்மம், வட்டை, ஒன்று, கருமை, வெம்மம். ஸோ வெம்மை அப்படின்றது என்னது அப்படின்னா பொருந்தாதது. இதில் வந்து செம்மை, வட்டம், ஒன்று, கருமை, இது எல்லாமே பண்பு பெயர்கள். அடுத்து பொருந்தாத சொல்ல பாருங்கள். ஆடல், அண்ணன், தேடல், போக்கு, பாய்தல். ஸோ அண்ணன் அப்படின்றது குறில். ஆடல், தேடல், போக்கு, பாய்தல் எல்லாமே தொழில் பெயர். ஓகேங்களா. அடுத்து வேறுபட்ட குழுவினை கண்டறிக. சிலம்பம், மேகலை, குழை, கடகம், நோன்பு, நீராடல், திருநாள், விழா. அடுத்து ஈ பாருங்க. ஊசல், கலங்காடல், உரையாடல், அம்மனை, பந்தாடல், கூத்தி, பாடினி, இசை, சிறப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பொருந்தாதது. கூத்து, பாடினி, இசை, சிறப்பு அப்படின்றது வந்து பொருந்தாதது. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக பாருங்கள். எதுகை, மோனை, இயைபு, இசைவு அப்படின்றது பொருந்தாத. லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின். அடுத்து கீழ்கண்டவற்றுள் பொருத்தம் இல்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்து பாட்டு. இதுவும் வந்து குரூப் டூவில் கேட்ட கொஸ்டின், சாரி குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின். பொருந்தாத சொல்லை கண்டறிக. மலையூர், காட்டூர், மருதூர், மணிப்பூர். ஸோ இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற ஊரை குறிக்குது. மணிப்பூர் அப்படின்றது ஒரு மாநிலத்தை குறிக்குது. பொருந்தாத சொல்லை கண்டறிக. அமுதமொழி, பூவிரல், மு முத்துப்பால், அடிமலர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே பண்பு தொகை, அடிமலர் அப்படின்றது வினைத்தொகை. பொருந்தாத சொல் பாருங்கள். அடுத்து ஓ ஓதல், படா கொடுப்பதும், வில்லாக்கு. ஸோ இது எல்லாமே அளப்படையில் வந்து வில் விளக்கு, விளக்கா, விளக்கு அப்படின்றது வந்து அளப்படையில் வராத எழுத்து. கீழ்கண்ட பொருள் பொருந்தாத தேர்ந்தெடுக்க. செம்மை, கருமை, பசுமை இது எல்லாமே வந்து என்னது பண்பு பெயர். எருமை அப்படின்றது என்னது பண்பு பெயர் கிடையாது. வெண்டைக்காய், தண்ணீர் தொட்டி, ஆலக்காய், அத்திக்காய். ஸோ தண்ணீர் தொட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது மற்ற எல்லாமே காய் வகை, தண்ணீர் தொட்டின்றது பொருந்தாது. வெண்டைக்காய் இரு பெயரிட்டு பண்பு தொகை, தண்ணீர் தொட்டி இரண்டாம் வேற்றுமை உருவும் தொகை. ஓகேங்களா? அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டதி. சேர்ப்பான், பரதன், பரத்தியர், சேர்த்தியர். சேர்த்தியர் அப்படின்றது வந்து அப்படி கிடையாது. ஓகேங்களா? அதனால அது பொருந்தாதது. பொருந்தாத சொல்லை தேர்ந்த உள்ளம், வீடு, இடம், அழகு அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா பொருந்தாதது. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. அடுத்து பாருங்க, கலித்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, நறுந்தொகை அப்படின்றது எட்டு தொகை நூல்களில் ஒன்று கிடையாது. ஓகேங்களா? பொருந்தாத சொல்லை கண்டறி. மரக்கலம் அப்படின்னா என்னன்னு சொல்லலாம். வ வங்கம், அம்பி, திமில் இதெல்லாம் மரக்கலத்தை பற்றி குறிப்பிடும். புணரி அப்படின்றது வந்து என்ன பண்ணாது, மரக்கலத்தை பற்றி குறிப்பிடாது. அடுத்து பாருங்கள், பொருந்தாத ஒன்று. ஏலாதி, திரிகடுகம், சிரி பஞ்சமூலம் இது மூணும் பார்த்தீங்க அப்படின்னா மருந்து வகைகளால் ஆனது. ஆசாரக்கோவை ஒன்று பழமொழி அந்த மாதிரி அறிவுரைகளை கூறும் நூல் அது. அடுத்தது பொருந்தாத சொல் பாருங்கள், கப்பல், அம்பி, ஆழி, திமில் அப்படின்றது மற்ற எல்லாமே கப்பலை குறிக்குது, திமில் அப்படின்றது கப்பலை குறிக்கல. அடுத்து பொருந்தாத சொல் பாருங்கள், காலன், காலாதர், சன்னல், சாரளம், கொட்டில்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பன்மையை குறிக்குது, மற்றதெல்லாம் ஒருமையை குறிக்குது. பொருந்தாத சொல் பாருங்கள், நத்தை, சுகம், வெற்பு, கிள்ளை அப்படின்றது வெற்பு அப்படின்றதான் எனது பொருந்தாத குறிக்குது. இதுக்கான ஆன்சர் எனக்கு எப்படி பார்க்குறதுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத சொல்லை கண்டறிக. வெச்சித்திணை, வாகத்திணை, வஞ்சித்திணை. ஸோ இது எல்லாமே வந்து அந்த டென்த்து புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது முல்லைத்திணை அப்படின்றது வந்து அந்த இதில் வராது, திணைகள் வகைகளில் வராது. பொருந்தாத சொல்லு பாருங்கள், காரம், புளிப்பு, இனிப்பு, சதுரம் அப்படின்றது உணவு வகை கிடையாது. ஓகேங்களா? சுவை பண்பு கொடுத்துருக்காங்க, அது வந்து சுவை பண்பு கிடையாது. காரம், புளிப்பு, சுவை பண்பு, சதுரம் வந்து வடிவ பண்பு. கீழ்கண்டவற்றில் பொ தொகுப்பில் பொருந்தாத சொல் எது? செம்மை, கருமை, பசுமை, வெம்மை அப்படின்றது வந்து பொருந்தாதது. தவறான ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரு, கின்று, ஆணின்றி, இல், இல் அப்படின்றது வந்து பொருந்தாதது. ஸோ ஓகேங்களா? கிரு, கின்று, ஆணின்றி இதெல்லாம் வந்து நிகழ்கால இடைநிலை, இல் அப்படின்றது எதிர்கால இடைநிலை. கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னா செம்மை, கருமை, இதையே திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க பாருங்கள், எளிமை அப்படின்றது.
அடுத்து வந்து பொருந்தாத சொல் பாருங்கள். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, இளிவரல் அப்படின்றது பொருந்தாதது. அடுத்து பொருந்தாத பாருங்கள். மாணிக்க வாசகர், பேயாழ்வார், பூதாழ்வார், ஆண்டாழ்வார். ஸோ இவங்களில் இவர் வந்து சிவனை பற்றி பாடினவர். இவங்க மூணு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளை பற்றி பாடியவர். சதுரம், செவ்வகம், வட்டம், நீளம். சதுரம், செவ்வகம், வட்டம், நீளம். ஸோ இதில் வந்து நீளம் அப்படின்றதான் பொருந்தாது. ஏன்னா சதுர, செவ்வகம், வட்டம்லாம் இந்த மாதிரி நான்கு கோடுகளால் இணைக்கப்பட்டிருக்கும். நீளம் அப்படின்றது ஒரே இதாக போகும். ஓகேங்களா? வட்டமும் ஒரு க்ளோஸான சர்க்கிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? பொருந்தாத சொல்லி தேர்ந்தெடுக்க. பறவை, கடல், வாரணம் இது எல்லாமே வந்து இதை சார்ந்தது. அம்பி அப்படின்றது பொருந்தாதது. அடுத்து பிங்காளம், திவாகரம், சூடாமணி. சூளாமணி அப்படின்றது என்னது அப்படின்னா ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று. ஓகே, அடுத்து பொருந்தாத பாருங்கள். வாதம், பித்தம், சீதம் அப்படின்றது நான் இதில் வந்து ஏமம் அப்படின்றது வந்து பொருந்தாதது. அடுத்து பொருந்தாத சொல் பாருங்கள். மேதி, க கேளல், என்கு, மஞ்சை அப்படின்றது பொருந்தாதது. பக்ரி, திமில், புணரி, புணரின்றதான் பொருந்தாதது. மற்ற எல்லாமே கடலை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாயிரவியல், இல்லறவியல், துறவியல். ஸோ குடிமையியல் அப்படின்றது எங்கே வரும்? அது வந்து பாலிட்டியில் தானே வரும். கீழ்கண்டவற்றில் வேற்றுமை உருபு அடிப்படையில் பொருந்தாததை கண்டறிக. உரு அப்படின்றது வந்து பொருந்தாதது. ஓகேங்களா? உரு அப்படின்றது பொருந்தாதது. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறி. கண்ணதாசன் இயேசு காவியம், மாங்கனி, அட்டானந்த அந்திமதி, வீரத்தாய் அப்படின்றது கண்ணதாசன் எழுதாத நூல். பொருந்தாத சொல் பாருங்கள். தமிழ், மலையாளம், தெலுங்கு திராவிட மொழிகள். ஹிந்தி அப்படின்றது திராவிட மொழிகள் கிடையாது. பொருந்தாத சொல் பாருங்க. போது, செம்மல், அரும்பு, கம்மல் அப்படின்றது இளமை பருவங்களில் பெண் குழந்தைகளுக்கான இளமை பருவங்களில் ஒன்றும் கிடையாது. பொருந்தாத சொல்லை சாரி பூவுக்கான இளமை பருவங்களில் கிடையாது. அடுத்து பொருந்தாத சொல் பாருங்கள். பாக்கு, பாட்டு, பத்து, பஞ்சி அப்படின்றது பொருந்தாத சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருந்தாத பெயரச்ச சொல்லை கண்டறிக. சரி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. பெயரச்சம், வினையச்சம், முற்றெச்சம் இது எல்லாமே வந்து எச்ச பொருளை தரும். வினை முற்றுன்றது ஒரு வார்த்தையோட முடிவை தரும். பொருந்தாத சொல் பாருங்க. வெச்சி, நொஞ்சி, வஞ்சி, குறிஞ்சி அப்படின்றது பொருந்தாதது. பொருந்தாத சொல் பாருங்கள். வியத்தல், வாழ்க்கை, ஆளல், பாடியவள் அப்படின்றதான் பொருந்தாதது. அடுத்தது பொருந்தாத சொல் பாருங்க. அன்பு, பஞ்சு, மண்டு, அது. அதுன்றது என்னது? பொருந்தாது. ஏன்னா அது என்ன சொல்லலாம், இதை வந்து என்னது மெய்யெழுத்து, மெய்ய ஆயுத எழுத்து சார்ந்த சொல். மற்றது எல்லாமே வந்து மெய்யெழுத்தை சார்ந்த சொல். ஓகேங்களா? அடுத்தது பொருந்தாத சொல்லை கணக்கு. புவியின் நிலையை குறிக்காத ஒரு சொல் என்னது அப்படின்னா கொழுந்து. கொழுந்துன்றது செடியோட நுனி பகுதியை குறிப்பிடுது. அடுத்து பொருந்தாத இணை பாருங்கள். கிழக்கு அப்படின்னா கொண்டல், மேற்கு அப்படின்னா கோடை, நைன்த்து புக்கில் இருக்குது. வடக்கு அப்படின்னா குணக்கு, தென்றல் அப்படின்னா தென்றல், மேற்கு அப்படின்னா தான் குணுக்குன்னு வரும். ஓகேங்களா? கிழக்கு கொண்டல், மேற்கு வந்து என்னது குணக்கு, வடக்குன்னா வாடை காற்று வரும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே Telegram Chennal லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. தேவையான டீட்டெயில்ஸ் அதில் ஷேர் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே, பாய்.